உண்மையில் கடகராசிக்காரங்க யாரையாவது ஒருத்தர் நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு இன்டர்வியூ எடுங்களேன், யாராக இருக்கட்டுமே, ஐயோ நான் இப்படிப்பட்ட கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டம், என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு இனம் புரியாத அழுத்தம், மன அழுத்தம், கலக்கம், வண்டி ஓட்டுறதுக்கு பயந்தவங்க அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, தூங்குனா அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, பிள்ளைக்கு எப்படி ஆகிடுமோ, பொண்டாட்டிக்கு இப்படி ஆகிடுமோ, புருஷனுக்கு இப்படி ஆகிடுமோ, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் கெட்டு நொந்து போன அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நல்லவைகள் நடக்க காத்திருக்குதுங்க. ஒரு 5% கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே விதிவிலக்கு இருக்குது.
ஆ.
90% பேர் கஷ்டப்பட்டாலும் ஒரு 5% 10% பேர் நல்லா தான் இருந்தாங்க, பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை.
நல்லா இருந்திருக்காங்க.
அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இழந்தவைகளை மீட்டு தரக்கூடிய அமைப்பாக வரும், நல்லவைகள் நடக்கும். இதுவரைக்கும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த திருமணம் நடக்கும்.
ம்.
முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம், ஃபஸ்ட்டு மேரேஜ் தான் இப்படி ஆகிப்போச்சு, ஏன் தப்பு தாங்க அப்படியாங்க, விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். செகண்ட் மேரேஜாவது நிலைக்குமா, சந்தோஷமாக இருக்குமா?
ம்.
அந்த செகண்ட் மேரேஜ் அமைப்புகளுக்குள்ளவங்களுக்கு நல்லா இருக்க போகுது, அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் ஆகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, வாழ்க்கையில் செட்டில் ஆகாதவங்களுக்கு செட்டில் ஆக போகுது, வேலை கிடைக்க போகுது, தொழில் அமைய போகுது.
ம். குழந்தை பாக்கியம். ம். ஆமா.
இது வரைக்கும் நஷ்டத்தில் போய்கிட்டு இருந்த தொழில் அப்படியே நல்லபடியாக நடக்க போகுது, வியாபாரம் நல்லா இருக்க போகுது, போட்டியாளர்கள் அப்படியே விலக போகிறாங்க, உங்களை ஆப்போசிட் பார்ட்டி புரிஞ்சுக்க போகிறாங்க.
ஆ.
கணவனை மனைவி புரிந்து கொள்ளுதல், காதலனை காதலி புரிந்து கொள்ளுதல், உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்களை விட்டு விலகி இருந்தவங்க திரும்ப உங்களுக்கு வரப்போகிறாங்க.
புரிஞ்சுக்கொள்ளுதல்.
மனசு சந்தோஷமாக இருக்க போகுது.
ம்.
மனசு சந்தோஷமாக இருக்க போகுதுன்னா உங்களை சுற்றி கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன இது வரைக்கும் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கணும் இல்லையா?
நடந்து.
இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இந்த சனிப்பெயர்ச்சியில் ஆரம்பத்திலே வந்துருங்க.
ம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.